அன்பிற்கினியவர்களுக்கு வணக்கம். தஞ்சையிலிருந்து உங்கள் வீ. சிவா. இன்றைய சிறுகதை கறை. ஆறுமுகம் இன்று ஒரு முடிவுடனேயே திண்ணைச் சுவற்றில் சாய்ந்து கொண்டு வாசலையே வெறித்து கொண்டு உட்கார்ந்திருந்தான். சிமினி விளக்குச் சுடர் காற்றில் பரதமாடிக் கொண்டிருந்தது. பூரணச்சந்திரன் ஓலைக்குடிசை கீற்றுகளின் வெளியே வெள்ளிக்காலு காசுகளை அள்ளி வீட்டிற்குள் ஆங்காங்கே தெளித்து கொண்டிருந்தது. தேன்மொழியை தேடி பிடித்து திருமணம் செய்து கொண்டதே அந்த நிறத்துக்காகத்தான். அப்படி ஒரு நிறம், வெள்ளைக்காரி மாதிரி இருந்து என்ன செய்வது? கூலி வேலை செய்து அவளுடன் மகிழ்ச்சியாக குடும்பத்தை நடத்தி கொண்டிருந்த ஆறுமுகம் கட்டிட வேலையில் முதல் தளத்திலிருந்து கீழே விழுந்து ஒரு காலை உடைத்து கொண்டு விட்டதால் இப்போது கூலி வேலையும் பறிபோனது. ஒருவேளை சாப்பாட்டிற்கே கஷ்டம் வந்தபோதுதான் தேன்மொழி மற்ற பெண்களுடன் சேர்ந்து ரோடு போடும் வேலைக்கு போக அனுமதி கேட்டு நின்றாள் ஆறுமுகத்திடம். ஆறுமுகம் சற்று தயங்கினான். அது ரொம்ப கஷ்டம் தேனு, தார் போடுறப்ப கறி புகையாக வரும், சூடு பொறுக்க மாட்டேன், கருத்து போயிடுவே, பாதமெல்லாம் வெடிச்சு போயிடும் என்றான். தேன்மொழி கேட்பதாகவே இல்லை. சரி, உன் இஷ்டம், விருப்பம் இல்லாமலேயே அனுப்பி வைத்தான். கால் முறிந்த நிலையில் வீட்டிலேயே அடைந்து கிடப்பது கஷ்டமாகத்தான் இருந்தது அவனுக்கு. கூடவே தாழ்வு மனப்பான்மையும் தாராளமாகவே அவனிடம் வளரத் தொடங்கியது. சலிப்பும் வெறுப்புமாக நாட்களை எண்ணிக்கொண்டிருந்தான். 5 மணிக்கெல்லாம் தேன்மொழி வந்து விடுவாள். உலை வைத்து வடித்து சாப்பிட்டு படுப்பதற்கு மணி 10 ஆகிவிடும். ஆனால் கடந்த 2 மாதமாக தேன்மொழி இரவு மணி 8க்குத்தான் வீட்டிற்கு வருகிறாள். அவள் கூட வேலைக்கு போகும் தெருப்பெண்கள் எல்லாம் வழக்கம் போல் 6 மணிக்கே வந்து விடுகிறார்கள். ஆறுமுகத்திற்கு மனதிற்குள் நமைச்சல். எங்கே போவாள்? கேட்டால் எதுவும் நினைத்து கொள்வாளோ? தேன்மொழியே சொல்லட்டும் என்று எதிர்பார்த்திருந்தான். அவள் வாய் திறந்தால்தானே. அவளுடன் வேலைக்கு போகும் தங்கம்மா எதேச்சையாக தேன்மொழி வீட்டின் வழியே வரவே, ஒன்னா தானே வேலைக்கு போகிறீங்க, தேன்மொழிக்கு மட்டும் தினமும் லேட்டாகுதே தங்கம்மா, என்ன எங்கே போகிறா என்றான் ஆறுமுகம். தங்கம்மாவும் இதற்காகவே காத்து கொண்டிருந்தவளாய், விஷயம் உனக்கு தெரியாத ஆறுமுகம், 5 மணிக்கே வேலை முடிஞ்சதும் உன் பொண்டாட்டி மேஸ்திரி கூடவே போயிடுறா தினமும், நாங்களும் என்ன ஏதுன்னு கேட்கிறதில்லை, நான் சொன்னேன்னு அவகிட்ட சொல்லிடாதப்பா என்று பயந்தவள் பாவனையுடன் சொல்லி முடித்தவள் மனநிறைவோடு நகர்ந்தாள் அங்கிருந்து. ஆறுமுகம் திகைத்தான். ஒன்றும் புரியவில்லை. அவன் கற்பனைகள் விதவிதமான காரணங்களை கண்முன் கொண்டு வந்தன. அவள் நிறம்தான் தங்கள் குடும்ப வாழ்க்கைக்கே விரோதியாக அமைந்து விட்டதோ என்றும் நினைத்தான். தார் போடுறப்போ கருத்து போயிடுமேன்னு எந்த நிறத்தின் மீது ஆசை வைத்து அவன் ஆதங்கப்பட்டானோ அந்த நிறத்தின் மீதே வெறுப்பு அவன் மனதில் தோன்றியது. இனியும் தாமதிப்பதில் அர்த்தமே இல்லை, இன்று கேட்டுவிட வேண்டியதுதான். இரவு 8 மணி தாண்டி இருக்கும்.
ஓலைப்படலை திறந்து கொண்டு தேன்மொழி உள்ளே வரும் சப்தம் கேட்டது. என்னவாமா, மதியம் ஒழுங்காக சாப்பிட்டீங்களா? கேட்டுக்கொண்டே நுழைந்தாள் தேன்மொழி. அவள் அன்பான விசாரிப்பை தூசு தட்டுவது போல் தட்டிவிட்டு, உன் கூட வேலை பார்க்குறவங்களெல்லாம் 5 மணிக்கே வந்துடுறாங்க, நீ மட்டும் இந்நேரத்துக்கு வர்றியே, நல்லா இருக்காது. நேரடியாக பிரச்சனைக்கு வந்தான். இதுவரை வராத சந்தேகம் இப்போது வந்திருக்கிறது. யாரோ வத்தி வைத்திருக்கிறார்கள் என புரிந்து கொள்ள அவளுக்கு நேரமாகவில்லை. ஏன் மாமா திடீர்னு கேட்குறீங்க? என்ன சந்தேகம் உங்களுக்கு? குடத்தை சாய்த்து கால் கைகளை கழுவியவாறே கேட்டான். அவனிடம் தோன்றிய விகாரமான சந்தேகத்திற்காக மனம் பட்ட வேதனையை மறைத்து கொள்ள முயன்றாள். கண்களில் உதிர்ந்த கண்ணீரை முகம் அலம்பும் பாவனையில் மறைத்தாள். ஒன்றும் தெரியாத மாதிரி நடிக்காதடி, சிவப்பு தோலுன்னா விடமாட்டானுங்களே, யார் கூட நீ தினம் தினம் போகிறேங்கிறது எனக்கு தெரிஞ்சு போச்சு. உஷ்ணமானான் ஆறுமுகம். தேன்மொழி அப்படியே துவண்டு போனாள். அட பாவி மனுஷா, என்னையே போய் சந்தேகப்படுறியே, உன்னை புத்தூர் கூட்டிக்கிட்டு போய் வைத்தியம் பண்ணத்தான் மேஸ்திரியோட பீடி கம்பெனியில் 5 மணிக்கு மேலே போய் பீடி சுற்றிட்டு வரேன். கூப்பிட்டவன் கூட சுத்த போகிறதுன்னா உனக்கு நான் ஏன் தாலி கட்டிக்க ஒத்துக்கிட்டு இருந்திருக்கணும்? எனக்கு உடம்புல தான் அழுக்கு, உனக்கு மனசு பூரா அழுக்கு. வயசான அப்பாவை கூட முடியாத காலத்தில் விட்டுவிட்டு உன் பின்னால் வந்தேனே, என்னை இப்படி கேவலப்படுத்திட்டியே என்றபடி பானை அடுக்குகளை இறக்கி பெரிய பானையினுள் இருந்த மண் சட்டி உண்டியலை உடைத்து அவன் முன் போட்டாள் தேன்மொழி. சில்லறையும் நோட்டுகளுமாக அவன் முன் சிதறின. தேனி, என்னை மன்னிச்சிடுமா, என்னை மன்னிச்சிடு கெஞ்சினான் ஆறுமுகம். இல்லாத அபாண்டத்தை சொல்லிவிட்டு மன்னிப்பு வேற கேட்குறியா? நான் மன்னிப்பு கேட்க வேண்டிய இடம் உன்கிட்ட இல்லை, எங்கள் அப்பா கிட்ட. பெற்று வளர்த்து கஷ்டப்பட்டு ஆளாக்கின தகப்பனை விட்டுவிட்டு உன்னை நம்பி வந்தேனே, அதுக்காக எங்கள் அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்கணும் என்றபடி படலை திறந்து கொண்டு அந்த இருட்டில் ஓடி மறைந்தாள் தேன்மொழி. ஆறுமுகம் அனாதையாய் உட்கார்ந்து கொண்டு இருட்டையே வெறித்து கொண்டிருந்தான். நன்றி. சிறுகதை தங்களுக்கு பிடித்திருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.